அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் தென்னை நார் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னை நார் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வெளியிட்ட ஸ்டேட் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி கே சொல்லணும். இது வந்து group one mains, group two மெயின்ஸில் கண்டிப்பாக கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்க ஒரு கொஷின். ஓகேவா? வெளியிட்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது தமிழ்நாட்டில் இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த துறை பார்த்தீங்க அப்படின்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாக வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டவர் வந்து நம்மளோட சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை தென்னை நார் கொள்கை வெளியிட்டதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை நார் சார்ந்த தொழில் நிறுவனங்கள் எதிர்கொள்கிற சவால்கள் மற்றும் போட்டிகளை உணர்த்துறதுக்காகவும், அதுக்கப்புறம் அது சார்ந்த தொழில் நிறுவனங்களோட நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்யவும் தான் வந்து இந்த கொள்கையை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் ஹைலைட் பண்ண வேண்டியதெல்லாம் நான் உங்களுக்கு பண் இது அதை அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வெளியிட்டவர் மு க ஸ்டாலின் போடணும், அதுக்கப்புறம் நாள் போடணும், அதுக்கப்புறம் துறை போடணும், சிறு குறு சாரி குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள்னு. அதுக்கப்புறம் நோக்கம் போட்டு தென்னை நார் சார்ந்த தொழில் நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் போட்டிகளை உணர்த்தும் தென்னை நார் சார்ந்த தொழில் நிறுவனங்களின் நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்ய அப்படின்னு சொல்லி போடணும். சரியா? அடுத்தது தென்னை நார் கொள்கை பார்த்தீங்க அப்படின்னா தென்னை நார் தொழில் நிறுவனங்களோட தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் அந்த நிறுவனங்களோட வளர்ச்சிக்கு உறுதி செய்கிறது, அந்த மாதிரி அந்த தொழில் நிறுவனங்களோட சங்கங்களோட கருத்துக்களை கேட்டு அதன்படி நடவடிக்கை எடுக்கிறது, அந்த துறையில் வள் வளர்ச்சியில் முதலீடு செய்த அனைத்து பங்குதாரர்களுக்குமே வந்து பயன் கிடைக்கணும் அப்படின்றதுக்கு கொண்டு வந்தது தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கூட்டு அணுகுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா தொழில்துறையோட தேவைகளை நிறைவேற்றலாம், அது மட்டும் இல்லாமல் அதோட முன்னேற்ற இலக்கை அடைவதற்கான தீர்வுகளையும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதான சிறப்பம்சங்கள், அதாவது தென்னை நார் தொழில் கொள்கையின் முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் போட்டு முன்னிலை சாரி முன்னிறுத்தலை ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்னிறுத்தலை ஊக்குவித்தல் என்னன்னா உலக தரத்திலான மதிப்பு கூட்டப்பட்ட தென்னை நார் பொருட்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்கணும், உலக தரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னை நார் துகள்கள் மற்றும் தென்னை நார் மதிப்பு கூட்ட பொருட்களுக்கான அதிநவீன ஆய்வகம். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து உலக தரம்னு பார்த்தோன்னா ரெண்டாவது அதிநவீன ஆய்வகம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி சுற்றுச்சூழல் நட்புடன் கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட நடைமுறைகளை மேம்படுத்துவதற்கு இந்த கொள்கை வந்து முன்னுரிமை கொடுக்குது. சரியா? அடுத்தது சிறப்பான மையங்களை தோற்றுவிக்கிறாங்க. சிறப்பு மையங்கள்னு ரெண்டாவது ஹெட்டிங்ல என்ன சொல்லணும் அப்படின்னா தென்னை நார் துகள் மற்றும் தென்னை நார் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்காக பிரத்யேகமான சிறப்பு மையங்களை உருவாக்கணும் அப்படின்றத இந்த கொள்கையோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மையங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதிய மதிப்பு கூட்டப்பட்ட தயாரிப்புகளுக்கான ஆராய்ச்சி, விவசாயம், தோட்டக்கலையில மண்ணில்லா வளர்ப்பு ஊடக பயன்பாடு, புத்தொழில்கள், புதிய மதிப்பு கூட்ட பொருட்களின் பயன்பாடு, அது சார்ந்த தொழில்களோட போட்டித்தன்மையை மேம்படுத்துது. சரியா? அடுத்தது மூணாவது சந்தை விரிவாக்கம். சந்தை விரிவாக்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உள்நாடு மற்றும் சர்வதேச அளவில் சந்தையை மேம்படுத்துறதுக்கான வழிமுறைகளை வகுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வர்த்தக கண்காட்சிகளில் இந்த தென்னை நார் சார்ந்த நிறுவனங்கள் பங்கு பெறதுக்காக அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து சமச்சீர் தொழில்மயமாக்கல், சமூக சமப்பங்கு, சுழற் பொருளாதார நடைமுறைகள், சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஏற்றுமதி வாய்ப்புகளை வலுப்படுத்துதல், அரசு திட்டங்கள்ல புவி விரிப்பு போர்வை போன்ற தென்னை நார் பொருட்களின் பங்களிப்பின் வாயிலாக சந்தை விரிவாக்கத்தை இந்த கொள்கை நோக்கமாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஜியோ டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்றோம். சந்தை விரிவாக்கத்துக்காக என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னா உள்நாட்டு மற்றும் சர்வதேச அளவுல சந்தையை மேம்படுத்துறதுக்காக ஹெல்ப் பண்றாங்க. அதுக்கப்புறம் வர்த்தக கண்காட்சியில பங்கு பெறறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதுக்கப்புறம் சமூக சமபங்குலையும் சுழற் பொருளாதார நடைமுறைகளையும் சுற்றுச்சூழலுக்கு ஏந்த ஏத்த ஏற்றுமதி வாய்ப்புகளையும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரசு திட்டங்கள்ல புவி விரிப்பு போர்வை அப்படின்னு ஜியோ டெக்ஸ்டைல் மாதிரி தென்னை நார் பொருட்களுக்கும் வந்து சங் பங்கெடுக்கணும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. இதன் மூலமா சந்தையை வந்து விரிவாக்குறாங்க. மூணாவது உள் நாலாவது உள்கட்டமைப்பு மேம்பாடு அப்படின்னு சொல்றோம். தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை நிறுவி தராங்க. என்னன்னா கிடங்குகளை நிறுவுறது, அது மட்டும் இல்லாமல் குழும மேம்பாடு, இதெல்லாம் வந்து அந்த தென்னை நார் சார்ந்த தொழில்களோட வளர்ச்சியை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதா போட்டித்தன்மை மற்றும் தரக்கட்டுப்பாடு. அதாவது தரக்கட்டுப்பாட்டு முறைகளை வந்து மேம்படுத்துறாங்க. மதிப்பு கூட்டலுக்கும் ஏற்றுமதிக்கும் வந்து கருத்து பட்டறைகளை நிறுவுறாங்க, பயிற்சிகள் கொடுக்குறாங்க. இதன் மூலமா போட்டித்தன்மையை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதிகரிப்பாங்க. ஆராய்ச்சி நிறுவனங்களோட சேர்ந்து செயல்படுறதன் மூலமா புதுசு புதுசா தென்னை நார் சார்ந்த பொருட்களுக்கு உற்பத்தி வரும். அதனால அந்த உற்பத்தியை மேம்படுத்துறதுக்கு இந்த கொள்கை வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஆறாவதா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதலீட்டு ஈர்ப்பு. முதலீட்டு ஈர்ப்புல நம்ம ஹைலைட் பண்ண வேண்டியது ஒற்றை சாளர முறை, அது மட்டும் இல்லாமல் தொழில் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழ்நிலையை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலமாக புதிய முதலீடுகளை ஈர்க்கிறது தான் இந்த கொள்கையோட நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய மற்றும் சர்வதேச வர்த்தக அமைப்புகளோட கூட்டாண்மைக்கான அடித்தளத்தை அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதன் மூலமாக இந்த தென்னை நார் சார்ந்த தொழில்கள் வளர்ச்சிக்கு புதிய வழிகளையும் உலகளாவிய அறிதலையும் கொண்டு முன்னேற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தென்னை நார் சார்ந்த தொழில்துறையில நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கி முன்னேற தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த கொள்கை பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புற பொருளாதார முன்னேற்றம், மகளிருக்கு வேலை வாய்ப்பு, தென்னை விவசாயிகளோட வருமானத்தை அதிகரித்தல், புதுமை, போட்டித்திறன், பொறுப்புடன் கூடிய நிலையான வளர்ச்சி, இது எல்லாமே அடையிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட பயன்பாடு அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்கள் இதோட விளைவுகள்னு போட்டாலும் இதெல்லாம் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக கன்க்ளூட் பண்ணி எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? அவ்வளோதான் தென்னை நார் கொள்கை. இதுக்கப்புறம் வந்து இதில் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸு இது ரிலேட்டடாக வந்துச்சு அப்படின்னா இது கூடயே நம்ம ஆட் பண்ணி எழுதிக்க வேண்டியிருக்கும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.